இதான் இதை இதை எடு, இதுதான் பலாப்பழம்.
சரி ரைட். ம் சரி சரி.
இங்க பாருங்க, அவர் வெட்டுற திறமையை பாருங்க. இந்த பழத்தை எவ்வளவு நேரத்துல வெட்டி முடிக்கிறாருன்னு நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம்.
எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி.
எவ்வளவு நேரம் ஆனாலும் சரி, இன்னைக்கு நம்ம பார்க்காம விடுறதா இல்லை. சொல்லுங்க சிஸ்டர். இந்தா கிளம்ப வேண்டியதான். என்ன தரல, எதுவும் கேட்கல. நீ போட்டு விட்றேன்னு நீ மச்சாண்ட இருந்தால் அக்கௌண்ட்ல இருந்தால் போட்டு விட சொல்லு. ஆ அது மதியம் ஒரு ஒரு மணி ரெண்டு மணி போல ஆகும். வாங்க வாங்க, சுவையான பலாப்பழம் சாப்பிட வாங்க.
ஏழை விட்டுட்டு இருக்கியல,
சூடான
சூடான பழம், சுவையான பலாப்பழம். எங்களை மாதிரி பலாப்பழம் எங்கேயும் கிடைக்காது, எங்கள் கடையில மாதிரி. சாப்பிட்டு பாருங்க, பிடிச்சிருந்தா வாங்க, இல்லைன்னா வேண்டாங்க. பைசா வசூல், ரிட்டன். பலாப்பழம் இனிப்பா இல்லைன்னா நாங்கள் பைசா ரிட்டன் தந்துருவாங்க, ரிட்டன் பே பண்ணிடுவோம். இது எங்கள் க கடையோர தா தாரக மந்திரம்.
ஃப்ரீ.
ஃப்ரீ. நீங்கள் இனிப்பு ஃபஸ்ட்டு சாப்பிட்டு பார்த்து தான் நீங்கள் பைசாவே தரணும். இது எங்கள் கட்டாய கொள்கை எங்கள் கடையோட.
அவங்க கொள்கையை இப்போ முறையடிக்கிறேன்னு வருவாங்க.
அவரை வெட்டுற அழகுக்கே நீங்கள் அமௌண்ட்டு கூட ஒரு பத்து ரூபா சேர்த்து கொடுக்கலாம். அப்படியேப்பட்ட ஒரு அழகன் பேரழகன் வந்து உங்களுக்கு பலாப்பழம் வெட்டி தர்றாரு.
அப்படியே மெதுவாக ஆறு மணி ஆஃபீஸுக்குள்ளே திரும்புங்க, அங்கே பார்த்துட்டு இருப்பாங்க.
வாங்க வாங்க, பலாப்பழம் வாங்க வாங்க.
அழகழகாய் அற்புதமாய். இதே மதுரைக்கு இல்லைன்னா விதவிதமாய் வித்தியாசமாய்ன்னு சொல்லியிருப்பேன்.
எத்தனை மணிக்கு போகணும்?
ஆ
எத்தனை மணிக்கு போகணும்?
நீ இப்போ வந்தால் கூட இப்போ கிளம்ப வேண்டியதா. டக்குன்னு பெட்ரோல் போடுறோம், போய் கிளம்பி போயிட்டே இருக்கணும்.
பிபிட்ட சொல்லு, பிபிட்ட ஃபோன் அடிச்சு
ஆ ப பைசா இருக்கா? ஆ ஆ
போதும், ஆஃப் பண்ணு.
அப்பள போதுமா?
ஓ
இல்லை இல்லை பரவாயில்ல, நீ நீ வெட்டும். இல்லை எனக்கு எனக்கு கண்டென்ட்
நீ வெட்டுறா, நீ அழகண்டா, நீ வெட்டுறா பாய். நீங்க வெட்டுற அழகு இந்த உலகத்துல இல்ல, இந்த ஊர்லயே எவனும் இந்த ஜில்லாலே இல்ல பாய். நீங்க வெட்டுற அழகுக்கு ஒரு அழகனே பலாப்பழத்தை வெட்டுறான்னா எப்படிங்க?
இருங்க பாய்.
சே வெட்டுங்க பாய், வெட்டுங்க.
அன்னைக்கு வீட்டில் கொடுத்து இந்த மாதிரி தானே இருந்துச்சு பழம்.
ஆ பழம் நல்லா இருந்துச்சுல.
இதே பழம் தான் நினைக்கிறேன்.
இதே பழம் நான் தான் வெட்டினேன். பாதி பழம் தான் வெட்டிட்டு வச்சிருந்தேன். அது ஒரு மாமா வந்து மிதி.
இந்த கலரில் தான் இருந்துச்சு.
ஆமா டேஸ்ட்டு பலா பழம்னா அது உங்கள் கடையில் மட்டும் தான் வாங்குவேன். அதுக்காண்டி தான் வந்து நீங்கள் வெட்டுவீங்கன்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எப்படிங்க எங்கேருந்து இறக்குறீங்க பலாப்பழம்?
வண்டியில இருந்தான்.
குண்டில இருந்து இறக்குறீங்கன்னு சொன்னோம். வண்டியில இருந்தாங்க எல்லாரும் இறக்குவாங்க. செம்ம டேஸ்ட்டுங்க. ஆனால் உண்மை சான்ஸே இல்லை. நான் அதுக்காண்டி தான் இப்போ உங்கள் கடைக்கு வருது.
கடையில வெயிட் பண்ணிட்டு இருக்காப்ல.
கடை கஸ்டமர்கள் நான் உண்மைங்க சும்மா சொல்லக்கூடாதுங்க. உங்கள் பழம் அப்படி அற்புதமாக இருக்குங்க. செம்ம டேஸ்ட்டு.
ஏன் பழமா
உங்கள் பழம் தான். தாரீங்களா? இப்போவே தாரீங்களா?
அறுத்து விட்டுட்டியல, நல்ல வேலை ஜட்டி வேற போட்டுருந்துச்சு.
வாங்க வாங்க பலாப்பழம் வாங்க வாங்க. நம்ம கடையில் பலாப்பழம் சூப்பராக இருக்கும். அவன் உண்மையே எங்க வரான்? நம்ம கடைக்கு அடுத்த கஸ்டமர் வந்துட்டாங்க.
எங்கள் அம்மா விட்டுட்டானா கேளு.
அம்மா விட்டீங்களா? அம்மா விட்டீங்களா? ஆமா. நம்ம கடையில் டேஸ்ட்டாக இனிப்பாக இருக்கும். வாங்கிட்டு போங்க. கால் கிலோ ஐம்பது ரூபா தான். நம்ம வீடியோ போட்டுட்டு இருக்கோம். வேணுமாங்க பலாப்பழம்? கால் கிலோ ஐம்பது ரூபா தான். வாங்கிட்டு போங்க வாங்கிட்டு போங்க. டேஸ்ட்டு இனிப்பு அப்படி இருக்கும், அற்புதமாக இருக்கும்.
தேன் பழம்,
டேரெக்டாக நாங்கள் மரத்துல இருந்தே பறிச்சுட்டு வரோம். பலாப்பழம் மரத்துல இருந்து.
தேன் பலாப்பழம்னு
தேன் பலாப்பழம். நீங்கெல்லாம் சாதா பலாப்பழம் கடையில், நாங்கள் தேன் பலாப்பழம் மலைக்கு உச்சியில மட்டும் தான் இது கிடைக்கும் இந்த பலாப்பழம். நாங்கள் தேடி பிடிச்சி வாங்கிட்டு வரோம்.
உச்சி தேன் மாதிரி, உச்சி தேன் மாதிரி உச்சி பழம்.
ஆ புஷ்பா டூ பார்த்துருக்கீங்களா? அதில் உயர உயர ஏற ஏற அந்த இதை செம்மரத்தை வெட்டுவார்ல, அதே மாதிரி தான் நம்ம தலை. இவரே சொந்த கைப்பட ஏறி பழத்தை வெட்டி கொண்டு வர்றாரு. அவர் கையால தான் பக்கு.
ரேர் பீஸ்.
ஆ ரேர் பீஸு வருமா உனக்கோசம் வருமா இதெல்லாம்.
இன்னும் சின்ன பழம் இதான் பழம் ஸ்வீட் இதோ.
பழம் சின்ன பழத்தை பார்க்காதீங்க, டேஸ்ட்டை பாருங்க.
டேஸ்ட்டை பாருங்க.
எங்க கடையில குவாலிட்டி அப்படி இருக்கும்.
ஆனால் குவான்டிட்டி கம்மியாக இருக்கும்.
வேலிடிட்டி கம்மியாக தான் இருக்கும். டூ டேஸ் தான் யூஸ் பண்ண முடியும். ஆனால் டேஸ்ட் அற்புதமாக இருக்கும். வேணா யாரும் வேணா சொல்லுங்க, நம்ம பார்த்து பேசி கொடுத்துக்கலாம். பலாப்பழம் வர சொல்லுங்க கஸ்டமர் யார் இருந்தாலும்.